Hello friends, praise the Lord. இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் நாம் செய்வதற்கான ஒரு வேலைன்னு ஒன்று கொடுத்திருக்கிறாரு. ஆதியாகமம் 2:15 போட்டிருக்கு, ஆதாமுக்கு கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் அதை காக்கவும் வைத்தார்னு. ஸோ இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு வேலையை என்ன பண்ணியிருக்காரு, வைத்திருக்காரு நம்ம அதை செய்வதற்காக. ஆனா மீகா 5:13 சொல்லுது, உன் கையின் கிரியைகளை நீ பணிந்து கொள்ளாய். அது இங்கிலீஷ்ல வந்து do not worship the work of your hands அப்படின்னு போட்டிருக்கு. நமக்கு வேலையை வந்து கர்த்தர் தான் கொடுக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, அந்த வேலையை என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா வந்து விக்கிரகமா மாத்திடக்கூடாது. அந்த வேலை தான் என் தெய்வம். நிறைய பேர் சொல்லுவாங்க, செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம செய்யும் தொழில வந்து பயபக்தியோட கர்த்தருக்கு பயந்து நம்ம கர்த்தர் கொடுத்த காரியங்களை செய்யணும். ஏன்னா எபேசியர் 6:5 அதுதான் சொல்லுது. நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யும் போது எப்படி நம்ம வேலை செய்யணும் அப்படின்னா வந்து அது மனுஷங்களை ப்ளீஸ் பண்றதுக்கதாக இல்ல, கர்த்தருக்கு பயந்து உண்மையா வேலை செய்யணும். நம்ம கர்த்தர் கொடுத்த வேலையில நம்ம உண்மையா இருக்கணும். ஆனா அந்த வேலையை என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்ம தெய்வமா விக்கிரகமா ஆக்கிடக்கூடாது. அதை வந்து கர்த்தர் இடத்துக்கு என்ன பண்ணிடக்கூடாது, கொண்டு போயிடக்கூடாது. ஏன்னா உபாகமம் 8:18 சொல்லுது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலனை கொடுக்கிறது அவர் தான். நம்ம வேலை கிடையாது, நமக்கு இன்னைக்கு வேலை இருக்கும், நாளைக்கு போகலாம். ஆனா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலன் கொடுக்கிறது அவர். ஸோ எப்பொழுதும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம வேலை என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா கர்த்தரோட பிளேஸை டேக் ஓவர் பண்ணவே கூடாது. ஏன்னா யாத்திராகமம் 20:5 போட்டிருக்கு, கர்த்தர் எரிச்சல் உள்ள தெய்வன் அப்படின்னு. அவருக்கு வந்து அவரோட பொசிஷன் எது எடுத்தாலும் அவர் அதை விரும்பவே மாட்டார். ஸோ நம்ம எப்பவுமே வேலையே அல்லாம வேலையை கொடுத்த தேவனையே ஆராதிப்போம். God bless you.